இங்கே பாருங்க, இன்றைக்கு ஒரு புது அந்த பேஸ்டாவுக்கு ஒரு சோஸ் செய்ய போகிறேன். இது கிராம்பு, இது அன்னாசி, இது என்னண்டா கருவா தெரியும் தானே. மற்றது ஏலக்காய், மற்றது ரெண்டு ரெண்டு மிளகு, மற்றது சின்ன சீரகம், பெருஞ்சீரகம், எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு போட்டு மறக்காம போடுங்க. ஓமம் செமிக்கும் என்ன. இது என்னண்டா அந்த இதுக்கு என்ன பேர், அந்த இதுக்கு வெஜிடபிள் அந்த என்ன அந்த ஜூஸ் அதில் போடுவோம். கசகச கசகச ரெண்டு காய்ச்சி சரி அடித்து போட்டு ரெண்டு என்ன உள்ளிப்பெல்லம் கொஞ்சம் இஞ்சியும். ஓகே, தாளித்த அந்த இது என்ன மிக்ஸ் வெஜிடபிள். இது மறக்காதீங்க. கொஞ்சம் சிசேம் என்ன அந்த இது என்னன்றது தெரியும் தானே. இது இதை முதல்ல அடித்தா நான் வடிவ அடிபடாது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும், மிச்சத்தையும் போட்டு நல்லா ஒருக்க ரெண்டு தரம் மூணு தரம் அடிச்சுட்டு இப்போ இந்த இதை போடுங்க. என்ன உள்ளி இஞ்சி வடிவ அடிபட்டுடுது. இனி இதை எப்படி செய்கிறான்னு காட்டுறோம். பச்சு பச்சான் எல்லாம் போடணும். பேரும் எல்லாத்தையும் போட்டு வெங்காயத்தை தாளித்து போட்டு, நல்லா இந்த மிளகு இதுகளெல்லாம் போட்டால் தானே, மிளகெல்லாம் போட்டால் கொஞ்சம் இந்த பேந்து எரியும், முறைச்சா பரவாயில்ல எரியும். அப்போ கொஞ்சம் நேரம் சத்து போகாமல் கொஞ்சம் நேரம் போட்டு கொஞ்சம் ஒரு இந்த இதுவும் போட்டேன் நான். ஒரு இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ ஒரு சின்ன துண்டு போட்டேன் நான். என்னோட ஸ்வீட் பொட்டேட்டோ செய்யணும் இல்லாமல் வந்து ஒரு சின்ன துண்டு ஸ்க்ரேப் பண்ணி போட்டு போட்டேன் நான். அப்போ தெரியாது என்ன ஒரு சின்ன துண்டு, டேஸ்ட்டையும் மாற்றக்கூடாது, சத்தும் வேணும். அது பிள்ளைகள்லாம் கூட சாப்பிட்றது என்ன. கொஞ்சம் இந்த பியூரியும் போடுங்க. அப்போ தான் அந்த கலர் இருந்தால் தான் படுது. மற்ற டேஸ்ட்டும் கொஞ்சம் பெருந்தானே. இப்போ இந்த பியூரியில் கொஞ்சம் போட்டிங்கன்னா அது ஒரு கலர் வந்திருக்குல்ல. இந்த கலர்கள் தானே வடிவு பிள்ளைகளுக்கு சாப்பிட. இங்கே பாருங்க, நல்லா நல்லா இதண்டு வந்துட்டுது. நல்லா அந்த இது பச்சை வாசனை எல்லாம் போயிட்டுது. எல்லாம் இங்கே வடித்து வச்சுக்கிறோம். இதை இனி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போடணும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு கிண்டி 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 போட்டு போடணும். இதை புதுசாக கண்டுபிடிச்சேன் நான் சும்மா டேஸ்டாக இருந்தாலும் சொல்லிக்கணும். பிள்ளைகள் கொஞ்சம் என்ன சொல்லுங்க, கொஞ்சம் பெரிய ஆக்கள் ஃபேட் இல்லாத ஆக்கள் சாப்பிடுங்க. ஆனால் ஃபேட்டுள்ள நீங்கள் சாப்பிடாதீங்க. ஏனென்றால் இதுக்குள்ள காய்ச்சி மற்றது இதெல்லாம் போட்டதெல்லாம் காய்ச்சி என்னென்றால் இது பாருங்க, நான் இதுக்குள்ள அந்த என்னென்றால் இது பாருங்க, ஏர் ஃப்ரையரில் வச்சு இந்த சொசேஜ் போட்டேன். நான் ஏர் ஃப்ரையரில் பொரிச்சு போட்டேன். நான் ஏனென்றால் ஃபெட் இல்லைன்னுட்டு ஏர் ஃப்ரையரில் வச்சு இங்கே பாருங்க பொரிச்சு போட்டேன் நான் இதுக்கு. இங்கே பாருங்க, அதையும் கடைசியாக போட்டு நல்லா கிண்டி விட்டீங்கன்னா நல்ல டேஸ்ட். இதோ பாருங்கள், இனி சாப்பிட வேண்டியதான். அப்படி எடுத்து நானே சாப்பிட்டு பாட்டுட்டா. ம் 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 அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். கடைசியாக இந்த பொரிச்ச மரக்கறியை சேர்த்து இதோட சேர்த்து விட்டால் வடிவாயும் இருக்கும், கலர்ஃபுல்லாயும் இருக்கும், சத்தாயும் இருக்கும். எஸ்.